Hi guys, நாம் இன்றைக்கி வந்து சாரணக்கீரையும் சிறுகீரையும் போட்டு பருப்பு கடையல் தான் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா இளங்கீரையாக பிடுங்கிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து வேரை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், கீரை ரெடி. இது பார்த்திங்கன்னா தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு டைம் அலசி எடுத்து வச்சுருக்கேன். வேரை மட்டும் நீக்கி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் டீ டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி, பூண்டு ஒரு அஞ்சு பல், அப்புறம் சீரகம் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே வெந்துடும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வெந்து வந்துடும், பார்த்திங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதே இதில் கீரையை போட்டுற வேண்டியதான். கீரையும் வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வெந்துடும். ஏன்னா வந்து இது ரொம்ப இளங்கீரைங்காட்டி உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும், ரொம்பலாம் டைம் எடுக்காது. நான் பாருங்கள் சாரணக்கீரை அப்புறம் சிறுகீரை இந்த ரெண்டு மட்டும் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக எங்கள் காட்டில் இதுதான் இருந்தது, அதனால் இந்த ரெண்டு கீரை மட்டும் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா டென் மினிட்ஸ் தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இப்படி வேக ஆரம்பிச்சிருக்கு. மூடி போட்டு எப்பயுமே வேக வைக்கக்கூடாது கீரையை, கலர் மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஃபைனலாக கல்லுப்பு போட்டுக்கிறேன். கல்லுப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தாளித்து கொட்டிட வேண்டியதான். இதில் பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு போட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்து கொட்டிட வேண்டியதான். இதே உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இந்த தாளிக்கிற டைமில் வந்து வரமிளகா வந்து இது கூடவே பிச்சு போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தாளித்து உள்ளே கொட்டிட வேண்டியதான். இது பார்த்திங்கன்னா கீரை வந்து அவ்வளோதான், டென் மினிட்ஸ்லேயே வெந்துடுச்சு. அது எப்படி வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுனா, அதை இந்த மாதிரி ஒரு தண்டை எடுத்து இப்படி நசுக்கி பார்த்திங்கன்னா அது நல்லா மசிஞ்சு வரணும். மசிஞ்சு வந்துருச்சுன்னா கீரை வெந்துருச்சுன்னு அர்த்தம், பார்த்திங்கன்னா தெரியும். அவ்வளோதான். இனி நம்ம தாளிப்பு கொட்டிட்டு அப்புறம் ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிடணும். தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சுண்டி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கடையிறப்போ எல்லாமே கடைஞ்சி வரும். பார்த்திங்கன்னா அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாப்பாடோடு சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.